உலகம் யாவையும் இயங்க வைக்கும் உயிர் இயக்கத்தின் அடிப்படை ஆதாரமாக செயல்படும் அன்பு என்னும் நெஞ்சம் கொண்ட அனைத்து நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் ஒன்றை தொடராக இந்த தளம் மூலமாக நாம் வழங்கி வருகிறோம். இந்த Ramayana தொடரில் கடந்த பகுதிகளில் இருநூற்றி பதினெட்டாவது பாடல் வரை நாம் வழங்கியுள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் ஏறக்குறைய இருபதாயிரம் பாடல்களை கொண்ட செல்வராமாயண காவியத்தில் இருந்து இருநூற்றி பத்தொன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மனவினை காலம். திருமணம் காண வருகை செய்த தேவர் அசுரர் மற்றும் பல தரப்பினரின் அன்பான செயல்பாடுகள். பாடல் எண் இருநூற்றி பத்தொன்பது. விசித்திரம் போல் அசுர தேவர் வேறும் மண்ணாய் இணைந்து நின்றார். கசியும் நீர் ஊற்று அன்பால் கனியும் மொழி பிணைந்து நின்றார். வசிக்கும் உயிர் கூட்டமெல்லாம் வந்து இன்பம் கனிந்து நின்றார். உசிதமன்றே உயிர் வாழ்த்தும் ஒலிகள் இன்பம் அணிந்த நதி. இதுவே அந்த இருநூற்றி பத்தொன்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். விசித்திரம் போல் அசுர தேவர் வேறும் மண்ணாய் இணைந்து நின்றார் என்ற முதல் வரிக்கான விளக்கம். அனைவருமே வியந்து போகும் அளவிலே ஒருவருக்கொருவர் எதிர் எதிர் மனப்பாங்குடன் எப்போதுமே திகழும் தேவர்களும் அசுரர்களும் கூட Raman முதலானோரின் திருமணங்களை காண வருகை செய்து ஒன்றுக்கொன்று ஒட்டாமல் எதிர் எதிராய் காட்சி தரும் மண்ணும் விண்ணும் போல் திகழ்ந்த தமது நிலை மாறி வேறும் மண்ணும் போல் ஒன்றுடன் ஒன்றாக கரம் கோர்த்து இணைந்து நின்று அங்கே நடைபெற்ற Raman சீதை மற்றும் ராம சகோதரர் சீதையின் சகோதரியர் ஆகிய நான்கு இணைகளுக்கான திருமண நிகழ்விலே கலந்து கொண்டு வியப்பினை ஊட்டினார். கசியும் நீர் ஊற்றன்பால் கனியும் மொழி பிணைந்து நின்றார். அவ்வாறாக இணைந்த கரங்களாக செயல்பட்ட தேவர்களும் அசுரர்களும் நீர் ஊற்றுகளில் இருந்து ஊறும் நீரானது உயிர்களை காக்கும் நோக்கம் கொண்ட உயிர் அன்பினால் ஏற்படும் இன்ப நெகிழ்வின் காரணமாக கசிந்து வெளிப்படுவது போல தமது இதயங்களில் இருந்து கசிந்து வெளிப்படும் அன்பினால் கனிவு கொண்ட வார்த்தைகளை பேசி ஒருவருக்கு ஒருவர் கரம் கோர்த்து இணைந்த கரங்களை கொண்டவர்களாய் திகழ்ந்தனர். வசிக்கும் உயிர் கூட்டமெல்லாம் வந்து இன்பம் கனிந்து நின்றார்.
அந்த தேவர் மற்றும் அசுரர் மட்டுமன்றி உலகில் வாழும் அனைத்து உயிர்களின் கூட்டமும் அந்த திருமண விழாவுக்கு வருகை செய்து தமது வருகையின் காரணத்தால் கனிந்து எழும் இன்பம் பொங்கும் உணர்வுடனே அங்கே திகழ்ந்தனர். உசிதம் என்றே உயிர் வாழ்த்தும் ஒலிகள் இன்பம் அணிந்தனவே. பல்வேறு உயிர்கள் அடைந்த அந்த இன்ப உணர்வை கண்டு அது மிகவும் மேன்மையான உணர்வென்று எண்ணி அனைத்து உயிர்களும் அந்த திருமணங்களை வாழ்த்தும் வாழ்த்தொலிகளும் கூட அளவில்லாத இன்பத்தை ஆடையாக அணிந்து மகிழ்ச்சி அடைந்தன. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி இருபதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.